சார் வணக்கம், நான் பிரகாஷ் ஃப்ரம் ஜெயராம் இண்டஸ்ட்ரி சேலம். ஸோ நம்ம நிறுவனத்தை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாக்கு மட்டை தட்டு தயாரித்து தமிழகம் முழுவதும் சப்ளை பண்ணுறோம். அதுக்கான இயந்திரம் தயாரித்து நம்ம சப்ளை பண்ணுறது தான் ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். ஸோ நம்ம நிறுவனத்தில் நம்ம பாக்கு மட்டை இயந்திரம் தயாரித்து தமிழகம் முழுவதும் சப்ளை பண்ணுறோம். நம்ம கஸ்டமருக்கு வேணுங்கிற பாக்கு மட்டைகளை வருடம் முழுவதும் நம்ம சப்ளை பண்ணுறோம். தென் அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணுற பிளேட்டை நம்மளே எடுத்துக்கிறோம் சார். ஸோ ஒரு யூனிட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குற இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு யூனிட்ல வந்து உங்களுக்கு ஏழு டை வரும் சார். ஸோ இந்த ஏழு டை அப்படிங்கிறது நமக்கு பெரிய பிளேட்லேருந்து சின்ன பிளேட் வரைக்கும் கவர் ஆயிரும். இது கூட உங்களுக்கு ஒரு ப- ரெண்டு ஹெச்பி மோட்டர் வரும், ஒரு ஆயில் டேங்க் வரும். ஸோ உங்கள் இடத்துல வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ராப்பர் ட்ரைனிங்கை நம்ம உங்கள் இடத்துலயே கொடுத்துருவோம். ஸோ நம்ம மிஷின்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அரௌண்டாக நீங்கள் டுவெண்ட்டி ஹவர்ஸ் ரன் பண்ணலாம். ஒரு டென் ஹவர்ஸ் ரன் பண்ணுறீங்க, four hour four hours test விட்டு அதே நீங்கள் டென் ஹவர்ஸ் ரன் பண்ணலாம் சார். அதுக்கான வாரண்டி எல்லாமே நம்ம மிஷினரிக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ நாம இருக்கிறது நம்மளோட மேனுஃபேக்சரிங் யூனிட் சார். ஸோ நீங்கள் பார்க்குறது வந்து அந்த மிஷினுக்கான ஃபிட்டிங்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் நீங்க அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மிஷினுக்கான பெயிண்டிங் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. அந்த என்டையர் மேனுஃபேக்சரிங் மிஷினரி நம்ம யூனிட்லேயே நம்ம சொந்தமாக வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு ரீசனபிளான காஸ்ட்ல நம்மளால தர முடியும். அந்த குவாலிட்டி நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே வேண்டியதில்லை. தென் உங்களுக்கான சர்வீஸ் வந்து உங்களுக்கு டைம் டு டைம் இருக்கும் சார். லேடிஸாக இருந்தாலும் ஈஸியாக அவங்க வேலை செய்யலாம். ஒரு ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பார்ட் டைம் இன்கம் வேணுங்க நினைக்கிறதாலும் சரி, இல்லை எம்எஸ்எம்இல ஒரு மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்ல நான் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் ஓகே. எல்லாத்துக்கும் மேலே என்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லை சார் அப்படின்னாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்காக நேஷனலைஸ்டு பேங்க்ல இதுக்கான லோன் சப்போர்ட் இருக்கு. கவர்மெண்ட் அதுக்கான மானியம் கொடுக்குறாங்க. ஸோ அது எல்லாமே உங்களுக்காக நாங்கள் உங்களுக்கு கிடைக்க பெற்று அஹ், உங்களுக்கு வேணுங்கிற சப்போர்ட் பண்ணுறது தான் எங்களோட வேலை. ஸோ நம்ம நிறுவனம் வாங்க, இந்த பிஸ்னஸை நம்ம எக்ஸலண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணலாம்.